காலை வணக்கம். இன்று பதிவானது குறைந்த தாழ்வழுத்த பகுதி பே ஆஃப் பெங்காலில் உருவாகியுள்ளது. அதற்கு முன்பு எனது இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைத்து உள்ளங்களுக்கும். சீரும் சிறப்புமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய கடவுளை பிரார்த்திக்கின்றேன். 2026இல் தமிழகத்தில் ஒரு சிறந்த ஆட்சி, சிறப்பான ஆட்சி தேர்வு செய்ய உங்களை வாழ்த்துகின்றேன். இன்று நேற்று இரவிலிருந்து சென்னை சுற்றிய பகுதிகளில் மழை. சென்னை சுற்றிய பகுதிகள் திருவள்ளூர், செங்கற்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை ஆகிய பகுதிகளில் இன்னும் ஒரு 3 மணி நேரத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதேபோல் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் பகுதியில் மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. தென் தமிழகத்திலும் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இரண்டு சுழற்சிகள் உள்ளன. ஸ்ரீலங்காவுக்கு வடக்கு பகுதியும் அந்தமானுக்கு மேற்கு பகுதியிலும் ஒரு சுழற்சி உள்ளது. அந்தமானுக்கு ஒட்டிய ஒரு பகுதியில் ஜாவாவிலிருந்து வந்தக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வேறு கிட்டே நெருங்கி உள்ளது. இவை இரண்டு சுழற்சிகளும் ஒன்று சேரும்போது ஒரு மிகப்பெரிய சைக்ளோனாக ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஜனவரி 15 வரை மழைகளை எதிர்பார்க்கலாம். 2019இல் ஜனவரி 8ஆம் தேதி ஒரு சைக்ளோன் டிப்ரெஷன், தீவிர டிப்ரெஷனாக ஃபார்ம் ஆகி மிகப்பெரிய மழையை கொடுத்தது. அதேபோல் இந்த ஆண்டும் வட கடலோர மாவட்டங்கள், மிடில் மாவட்டங்கள் அனைத்து பகுதிகளும் ஒரு சிறப்பான மழை பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. ஏன் என்று சொல்கிறேன் என்றால், வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் சொல்லக்கூடிய இடையூறு காற்றுகள் ஒரு சிறப்பாக அமைந்துள்ளது. அது வடபகுதியிலிருந்து வந்து லேண்டிலேருந்து வந்து பே ஆஃப் பெங்காலை ரீச் ஆகி அங்கேருந்து வரக்கூடிய ஈரப்பதமும் ஈக்குவேட்டருடைய ஈரப்பதமும் ரெண்டும் ஒன்று சேரும்போது இப்போது சாதகமான சூழ்நிலை. கிழக்கிலிருந்து காற்று மேற்கே நோக்கி வீசுகின்றது. ஸோ கடல் காற்று இப்போ குளிர் தடைப்பட்டு போச்சு, குளிர் இல்லை. அதனால் எனி டிப்ரெஷன் ஆர் காற்று தீவிர அப்பர் ஏர் கரண்ட்ஸு லைக் கீழக்கு சுழற்சி, மேலடுக்கு சுழற்சி ஃபார்ம் ஆகி இடி மின்னலுடன் தண்டர்ஸ்டார்முடன் மழை வர வாய்ப்புகள் உள்ளன. இதில் எந்த வித மாற்றம் கிடையாது. தண்டர் ஷவர் இருக்குது, ஆனால் எந்த இடத்துல எப்போதுன்றது அது பேஸ்ட் ஆன் வந்து அப்பர் ஏர் கரண்ட்ஸு, அதான் மேலடுக்கு சுழற்சியை பொறுத்து அமையும். இன்று நாளை 3-4 நாளைக்கு அதிக மழை பெய்ய உள்ளது. 15 ஜனவரி 16 மழை உள்ளது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.